காற்றில் நின்ற கல் என்கிற கதை ஆஸ்திரேலியாவில் கோவில் குடமுழுக்கில் மலர்தூவ தாழ பறந்து வரும் விமானத்தை பார்த்ததும் தாயக நினைப்பில் போர் விமானமோ என மயங்கி விழும் பூரணியின் கதையை ஆகாயம் வழி மாத்தலை சோமு சொல்கிறார். வானா கிரிதரனின் மான்கோள் கதை கருப்பர் மீது சுமத்தப்பட்ட முரட்டு தோலை உரிக்கிறது போலவே பகுத்தறிவு பெற்ற நாள் என்கிற தலைப்பில் அமைந்த அந்தோணி என்கிற பாரிஸ் புனைகதையாளர் எழுதிய கதை ஈழ அகதிகளிடையே குறிப்பாய் சில இளைஞர்களிடையேயான பாலியல் வக்கிரத்தை சுட்டுகிறது. முத்துலிங்கத்தின் அமெரிக்கக்காரி கதை மேற்குலக பெண்ணிய சிந்தனைகளை உட்கிரகிக்க முடியாமல் திண்டாடும் கீழே தேய பெண்ணுறுத்தி தன் மீது சுய கழிவிறக்கம் கொண்டு தன் மகள் காலத்திலாவது அது வெகு எளிதாகிவிடும் என ஆறுதல் கொள்கிற கதையாக கதை போக்காக இருக்கிறது. இப்படி ஏராளமான கதைகளை சொல்ல முடியும். போர் சூழலில் குண்டு டயானா என்கிற சோபாசக்தியின் கதை மிக முக்கியமானது. குண்டு விழுகிற போது திடீரென உடல் மரத்து 20 நிமிடங்களில் பருமனாகி விடுவதும் மயக்கமாக மூர்ச்சையாகி விடுவதுமான ஒரு வித்தியாசமான நோய்க்கு ஆளாகிற குண்டு டயானா என்கிற பெண்ணை பற்றிய கதை. இதுபோல பல பெண்கள் அங்கு இருக்கிறார்கள். புதிய ஒரு நோயே தோன்றியிருக்கிறது என்கிற கதைப்பை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. பிற நாட்டு புதினங்களை பொறுத்தவரை சே யோகநாதனின் இரவல் தாய்நாடு, ஜானகி நேற்றிருந்தோம் அந்த வீட்டினிலே போன்றவையும், சே கணேசலிங்கனின் சூரியன் கிழக்கில் உதிப்பதில்லை, மரணத்தின் நிழலில் பெண் போன்றவையும், மாத்தலை சோமுவின் அவர்களின் தேசம், டேனியலின் பஞ்சமர் தண்ணீர், அருளரின் லங்காராணி, மலேசியாவில் ரே கார்த்திகேசுவின் சூதாட்டம் ஆடும் காலம், சிங்கப்பூர் ராமகண்ணபிரானின் வைகரை பூக்கள், சி அருணின் சயாம் மரண ரயில், பா சிங்காரத்தின் புயலிலே ஒரு தோணி, வ ந கிரிதரனின் அமெரிக்கா, விமல் குழந்தைவேலின் வெள்ளாவி, சோபாசக்தியின் இம் கொரில்லா போன்ற முக்கியமான நாவல்களோடு கனடாவிலிருந்து எழுதி வரும் முத்துலிங்கத்தினுடைய உண்மை கலந்த நாட்குறிப்புகள், போ கருணாகரமூர்த்தியின் அகதி உருவாகும் நேரம், இ தியாகலிங்கத்தின் பரதேசி என புதின புனைவுகள் பன்னாட்டு பின்னணியில் விரிவார்ந்த தளத்தில் இயங்குகின்றன எனலாம். இறுதிக்கு வருகிறேன். பன்னாட்டு Tamil புனைகதைகளின் சிறப்பு பண்புகள், தனித்தன்மைகள் சிலவற்றை நாம் தொகுத்தும் பகுத்தும் பார்க்க இயலும். தமிழக Tamil புனைகதை பரப்பிலிருந்து பன்னாட்டு மொழிச்சூழல் காரணமாக மொழிநடையிலும் அவ்வன் நாட்டு இலக்கிய போக்குகளோடு ஒத்தும் உறழ்ந்தும் முரணியும் புது புது வடிவெடுக்க தக்கனவாய் உள்ளன பன்னாட்டு Tamil புனைகதைகள். தமிழுக்கு பிறமொழி சொற்களும் வந்திறங்குகின்றன. பன்னாட்டு பன்மைய சூழல் காரணமாக ஏற்படும் உறவுகள், முறிவுகள் குறித்த விவாதத்தை முன்வைப்பதை உள்ளுரைந்தனவாய் விளங்குகின்றன. மண்ணின் மைந்தர், பூமிபுத்திர போன்ற முழக்கங்களுக்கு தகவமையும் இரண்டாந்தர குடிமக்கள் நிலைக்கு கீழிறக்கப்படும் வாழ்வை மேலேற்ற உந்தும் போராட்டங்களும், இன தூய்மை, நிறவெறி இவை சார்ந்த அரசியலுக்கு முகம் கொடுக்கும் Tamil சமூக அவலங்கள், மனித உரிமை மீறல்கள், எழுச்சிகள் இவற்றை அடையாளப்படுத்துகின்றன. தமிழில் அறிவியல் புனைவு சார்ந்து புதிய முன்னெடுப்புகள் நம்பிக்கை அளிக்கின்றன. சுஜாதா, இரா முருகன், இரா நடராசனை தொடர்ந்து மலேசியாவில் ரே கார்த்திகேசுவினுடைய அறிவியல் புனைவு சார்ந்த கதைகளை முக்கியமாக கொள்ள முடியும். உளவியல் ரீதியான பாதிப்புகள், சொந்த மண்ணிலிருந்து அந்நியப்படுதல், உறவு உடைமை இழப்புகள் புனைகதை மனதை தாக்கி உளவியல் ரீதியான சித்தரிப்புகளை கொண்டுள்ளன. ஒரு நாட்டின் வெவ்வேறு வட்டாரத்தன்மை அடையாளத்துடன் புழங்கி வந்த Tamil புனைகதைகள் உலகின் வெவ்வேறு வட்டாரங்கள், மொழி வழக்காறுகள், பண்பாட்டு வழக்காறுகள் எதிர்கொள்ள நேர்ந்ததன் காரணமாக படைப்பு தொழில்நுட்பம், அலைந்துழல்வின் கோரமுகம் படம் பிடிக்கப்பட்டுள்ளது. நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம் கடத்தலின் வாழ்முறை, அகதி உரிமை மற்றும் குடியுரிமைக்காக போராடுதல் இவை குறித்த பருமையான அனுபவங்கள் கூர்மையாக பேசப்படுகின்றன. பெருநகர்சார் வன்முறைகளின், அதாவது மெட்ரோபாலிட்டன் குரூயல்டி சித்திரம் இக்கதைகளுக்குள் கதை கூறுகளுக்குள் இடம்பெறுகின்றன. பெண்ணிய சிந்தனை போக்குகள், விளிம்பு எழுத்துக்கள் இவற்றின் தாக்கம் Tamil படைப்பு பரப்பின் சிந்தனை போக்குகளில் மாற்றங்களை கொண்டு செல்கின்றன. இவ்வாறு பல புதிய தன்மைகளை கொண்டிருக்கக்கூடிய Tamil புனைகதைகள் உலகெங்கும் கால் பாவியுள்ள Tamil தலைமுறைகளின் மனசாட்சிகளாக வலம் வருகின்றன. Tamil புனைகதைகளுக்கு பன்னாட்டு தன்மையும் யூனிவர்சாலிட்டி, அகலுலக பார்வையும் காஸ்மோபாலிட்டன் அவுட்லுக் வந்து சேர்ந்துள்ளன. இவ்வாறுதான் Tamil புனைகதைகள் இன்று பன்னாட்டு Tamil புனைகதைகளாய் அடையாளப்படுத்தப்படுகின்றன. எழும்பி வரும் உலக Tamil இலக்கிய வரலாறு எனும் மாபெரும் Tamil மாளிகைக்கு இப்புனைகதைகள் அழகிய சாளரம் எனலாம். நன்றி.
இந்த கட்டுரையின் நோக்கம் மலேசிய Tamil கவிதைகளின் இந்த ஆய்வு, அவற்றின் தோற்றம், வளர்ச்சி, நூல் வெளியீடு, இலக்கியம், யாப்பு வகைப்பாடுகள் என்பன போன்றவற்றை சுருக்கமாகவும் பாடுபொருள் குறித்து சற்று விரிவாகவும் சொல்லப்படுகின்ற கட்டுரையாகும். தோற்றம். மலேசிய Tamil இலக்கியம் என்பது முன்பு எதுவும் தொடர்பில்லாமல் தானே வளர்ந்த ஒரு மரம் அன்று. தமிழகத்தின் மரத்திலிருந்து ஆலமரத்தில் கிளைத்த ஒரு விழுதுதான் எங்கள் மலேசிய Tamil இலக்கியம். அந்த விழுது இப்பொழுது மரமாகி அது காய்க்கவும் பழுக்கவும் தொடங்கிவிட்டதை நீங்கள் இந்த ஆய்வரங்கிலே கண்டுகிறீர்கள். பழந்தொடர்பு. நாங்கள் இந்த நாட்டு தொடர்புடையவர்கள். இந்த நாட்டு முன்னோர்களிலிருந்து நாங்கள் அங்கு இப்பொழுது குடியிருக்கிறோம். இது 2500 ஆண்டுகள் பழமைக்கு மேல் மலேசியாவிற்கும் தென்கிழக்கு ஆசியாவுக்கும் தொடர்பு உண்டு. ராஜேந்திர சோழன் படையெடுத்து வந்து அங்கு 10 ஊர்களை வென்றதும் உங்களுக்கு தெரிந்த செய்திதான். ஆனால் அந்த தொடர்ச்சி அல்ல நாங்கள். அந்த தொடர்ச்சி கிருஷ்ணதேவர் தாயர் காலத்தோடு நின்றுவிட்டது. அப்பொழுது எங்கள் நாட்டிலிருந்து ஒரு தளபதி, அங்துவா என்ற தளபதி கிருஷ்ணதேவராயர் தமிழில் பேசியிருக்கிறார். ஆக Tamil கேட்டார், அந்த ராயர் கேட்டாராம், எப்படி Tamil பேசுகிறார்? அவர் மலாய்க்காரர். அங்கே உள்ள ஒரு Tamil மையத்தில் நான் Tamil படித்தேன், மஜபாகிட்டு நினைக்கிறேன் இல்லையா, அந்த இடத்துல நான் Tamil படித்தேன்னு சொன்னாராம். மலாய்க்காரர்களிடையே இந்த தொடர்பு ஒரு மாறுதலை ஏற்படுத்தியது. இப்போ மலாய்க்காருடைய பண்பாடெல்லாம் நம்ம பண்பாட்டினுடைய ஒரு மாறுதல் தான். தொட்டி முதல் சுடுகாடு வரைக்கும் மலாய்க்காருடைய பண்பாடு தமிழர் பண்பாடு என்று ஒரு வெள்ளைக்காரர் எழுதுகிறான். கூத்தா திருநாவுக்கரசன் நினைக்கிற ஒரு நூல் எழுதியிருக்கிறார், தென்கிழக்கு ஆசிய தமிழர் பண்பாடு என்று. அதிலே மிக விரிவாக மலாய்க்காரருடைய பரவியுள்ள தமிழர் பண்பாட்டை விளக்குகிறார். புலப்பெயர்ச்சி. எங்களுடைய முன்னோர்கள் எப்பொழுது அங்கே போனார்கள்?
18ஆம் நூற்றாண்டிலே, 18ஆம் நூற்றாண்டு இறுதி வாக்கிலே வெள்ளைக்காரர்கள் இந்த நாட்டில் ஆண்டபொழுது இந்த அடிமை நாட்டிலிருந்து அந்த அடிமை நாட்டிற்கு தமிழர்களை கூலிகளாக கொண்டு போனதாக வரலாறு சொல்லுகிறது. ஒப்பந்தம் என்ற பெயரில் ஏதோ சில கிறுக்கி கையெழுத்து வாங்கி, நாங்கள்லாம் படிக்க முடியல, என்னால் எவ்வளவோ முயற்சி பண்ணால் படிக்க முடியல, சின்ன எழுத்து படிக்க முடியல. அது ஒரு பேர் கையெழுத்து வாங்கிட்டு அந்த ஒப்பந்தப்படி நடத்தப்படவில்லை. அந்த தொடர்ச்சி தான். ஆகவே 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் எங்கள் நாட்டு இலக்கியம் 1887 தொடங்குகிறது. 1887 தொடங்க நாட்டுப்புற பாடலாகவே தொடங்கி பிற்பாடு எழுத்துப்பூர்வமாக வருகிறது. இலக்கிய வளர்ச்சி என்பது ஒரு இங்கிருந்து அடிமை நாட்டிலிருந்து இன்னொரு அடிமை நாட்டிற்கு போனவர்கள், அடிமைகளாக வாழ்கிறவர்கள் எப்படி இலக்கியம் படைக்க முடியும்? ஆப்பிரிக்க இலக்கியம் படிச்சீங்கன்னாக்கா நீங்கள் துடிச்சு போயிடுங்க. அவ்வளோ துண்டு நான் ஆய்வு செஞ்சேன் ஆப்பிரிக்க இலக்கியத்தை ஒப்பிட்டேன். தமிழோட இலக்கியத்தை ஆப்பிரிக்க இலக்கியத்தை ஆஸ்திரேலியத்தை ஒப்பிட்டேன் நான். அவ்வளோ கொடுமை நாங்கள் படலை. அது கண்ணீரால் எழுதப்பட்ட கவிதைகள், செந்நீரால் எழுதப்பட்ட கவிதைகள். எங்கள் கவிதைகள் கண்ணீரால் எழுதப்பட்ட கவிதைகள். இப்படி இலக்கியம் படைக்க போனவர்கள் இந்த நாட்டில் பாடிய நாட்டுப்புற பாடல்களையும் அங்கு பாடினார்கள். அதுதான் முதல் இலக்கியமாக என்னுடைய ஆய்வுக்கு எட்டியது. அதுதான். அது மூன்று வகையான நாட்டுப்புற பாடலை எங்கள் நாட்டில் எங்கே பார்க்கலாம். இங்கு பாடிய அதே பாடலை அங்கு பாடுவது ஒப்பாரி, தாளாட்டு, கும்மி, கோலாட்டம், சடுகுடு, இது போன்ற எல்லா பாடலும் அப்படியே அங்கு பாடப்பட்டன. பின்னர் ஊர் பேர், அந்த நாட்டு பேர், வேறு சில வகை பேர்களை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் மாறிச்சு. பிறகு முழுமையாக மலேசிய நாட்டு சூழலையே பாடினார்கள். மலேசிய நாட்டு வரலாற்றை ஆராய வேண்டுமானால் நாட்டுப்புற பாடல்களை பார்க்க வேண்டும். பாலுமரம் வெட்டலான்னு பழைய கப்பல் ஏறி வந்த 45 காசை போட்டு நட்டெலும்பை முறிக்கிறானே, 35 காசை போட்டு மூட்டெலும்பை முறிக்கிறானே, நாட்டுப்புற பாடல். அருமையான வரலாறு அடங்கி போச்சு. இல்லை, இது கேட்டால் நான் ஒரு மணி நேரம் விளக்குவேன். அவ்வளோ பெரிய செய்திகளை நாட்டுப்புற இலக்கியம் சொல்லுது. அடுத்தது புலம்பெயர்ந்த தொடக்கத்தில் இங்கு புலம்பெயர்ந்து வந்தவர்கள் மிக பெரும்பாலும் உடல் உழைப்பு தொழில் அவன் தேர்ந்தெடுத்தான். உலகத்திலேயே கூலி கொடுத்தா குறைச்சி கொடுத்தா கூட பொருட்படுத்தாமல் உரிமை பேசாத உழைக்கின்ற இனம் எதுன்னு பார்த்தா Tamil இனம் என்று வெள்ளைக்காரன் தெரிஞ்சது. தென்னாட்டில் கூட தமிழர்கள் அதிகமாகவும் கொஞ்சம் தெலுங்கர்களையும் கொஞ்சம் மலையாளிகளையும் கொண்டு போனான். சிங்கப்பூருக்கும் கொண்டு போனால், இங்கே போனால் இலங்கையும் கொண்டு போனால், அந்த கதை உங்களுக்கு தெரியும். அப்போது